Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Welcome to Imperfect Show Finance comment ஷோல வரவேற்கிறோம். நேத்தும் பல கேள்விகள் சார் பதில் சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு வாங்க, நிறைய கேள்விகள் இருக்கு. சார் கிட்ட டைம் வேஸ்ட் பண்ணாம பேசிடலாம். சார், நேற்று வந்து ஜென்சோலை பத்தி பேசியிருந்தோம்.
ஆமா,
லக்ஷ்மணன்ங்கிற நேயர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஜென்சோல் தவறுக்கு Sebi பொறுப்பு இல்லையா, இது ஒவ்வொரு வருடமும் நடக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காருங்க சார்.
நிச்சயமா Sebi பொறுப்பு இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? Sebi பொறுப்பு, அந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டு தான் அவங்க இந்த நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க. இந்த நடவடிக்கைகள் இதுக்கு முன்னரே எடுத்திருக்க முடியாதாங்கிற கேள்வி நமக்கு வர்றதுனால நம்ம இன்னும் கொஞ்சம் கோபமா Sebi இதுல இல்லையாங்கிற நம்ம கேள்வி நியாயமான கேள்வி. ஏன்னா பங்குச்சந்தையில் வரக்கூடிய முதலீட்டாளர்களுக்கு நான் சொல்லக்கூடிய அறிவுரை திரும்ப திரும்ப பார்த்து முதலீடு பண்ணுங்க, கவனமா முதலீடு பண்ணுங்க, ட்ராக் ரெக்கார்டு இல்லாததுல பண்ணாதீங்கன்னு நான் சொல்றேன். பட் என்ன கேள்வி வரலாம், ஒரு சாமானிய முதலீட்டாளருடைய பார்வையில என்ன சார் இந்த நிறுவனங்கள் எல்லாம் ஆடிட்டர்ஸ் இருக்காங்க, ஸ்டாச்சுட்டரி ஆடிட்டர்ஸ் இருக்காங்க, அவங்க பட்டய கணக்காளர்களை பார்த்து சான்றிதழ் கொடுத்த நிறுவனங்கள் தானே. அதற்கு பிறகு தேசிய பங்குச்சந்தையோ மும்பை பங்குச்சந்தையோ வேற இதை பாக்குறாங்க, அதுக்கு மேல Sebi பாக்குது, இதுக்கு மேல நாங்க இவங்களெல்லாம் நம்ப கூடாதுன்னு சொல்றீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழாமல் இருக்காது.
ம்.
இது ஒரு இடக்கமுடக்கான கேள்வின்னு பார்க்கலாம், அல்லது நியாயமான கேள்வின்னு நம்ம பார்க்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கேள்வி நியாயமான கேள்வியாக இருந்தாலும் நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டிய ஒரு பொசிஷனை நம்ம இருக்கிறதுனால தான் நான் வந்து நம்மளால முடிந்த விஷயத்த seven habits of highly effective பீப்புள்னு ஒரு புக் படிச்சிருப்பீங்க, ஸ்டீவன் கோவியோட book seven habits of highly effective people.
ம்.
அதுல சர்க்கிள் ஆஃப் இன்ஃபுளுன்ஸ்னு சில விஷயங்களை பேசுவார். நம்மால் முடிந்ததை மாற்ற முடிந்ததை பத்தி நம்ம அதிகமா பேசணும். நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவோம், இந்தியாவில் டீ கடை பெஞ்சில் உட்காந்து நம்மளால் மாற்ற முடியாத விஷயங்களை இன்னைக்கு அவர் மாத்திட்டா, அரசாங்கம் இது பண்ணியிருந்தா, அது இப்படி பண்ணியிருந்தான்னு எதையோ ஒன்று பேசிட்டு இருப்போம். பேசவே கூடாதுன்னு சொல்லல, அது பேசலாம். பட் அதுல நம்ம நேரத்தை விரயமாக்குறத விட நம்மளால் நான் வந்து ஏழு மணிக்கு எந்திரிக்கிறத விட அஞ்சு மணிக்கு எந்திரிக்கலாம், சோம்பேறி தெரிவதை உடற்பயிற்சி செஞ்சா எனக்கு இதயத்துக்கு நல்லது, உணவு முறையை நான் இப்படி மாற்றிக்கலாம், நல்ல டீப் ஃப்ரைடு வடையை ஒன்று சாப்பிட்டுட்டு நிறுத்திக்கணும், ரெண்டுன்னு சாப்பிடாம, இதெல்லாம் நம்ம பண்ண மாட்டோம். நம்ம வந்து ஏன் டாக்டர் வந்து சரியில்லை, ஹாஸ்பிட்டல் சரியில்லை, நம்ம அதை தான் நம்மால் எதை மாற்ற முடியுமோ அதுல ஃபோக்கஸ் பண்ணுங்கிற அடிப்படையில் தான் என்னுடைய ஆலோசனைகள் பொதுவாக இருக்கும். மற்றபடி நிச்சயமா Sebi இதுக்கு பொறுப்பு தான், அதை பொறுப்பேற்றுக்கு தான் அவங்க வந்து இந்த காஷன்ஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க, அவங்க மேல நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அந்த நடவடிக்கை பத்தாதுங்கிறது என்னுடைய கருத்து. நான் நேற்று பேசுறப்ப கூட நான் சொன்னேன், அதை நான் அவங்களை பங்குச்சந்தையிலிருந்து தடை பண்றதெல்லாம் ஒரு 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 இதான், அவங்களெல்லாம் கிரிமினல் அஃபென்ஸ்ல தூக்கி உள்ள போடணும் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய தான் சரியானதா இருக்கும். அதற்கான பவர்ஸ் அவங்களுக்கு வந்து லீகலா தான் போக முடியும். அதனால அதுக்கு நாள் எடுக்குது. உங்களுக்கு தெரியும் இந்தியாவில் எப்படி லீகல் சிஸ்டம் என்ன மாதிரியான முறைகள் இருக்குங்கிறது. ஸோ அது வரும்.
ஆமாங்க சார்.
பட் இதற்கு எல்லாருமே பொறுப்பு. தேசிய பங்குச்சந்தையோ மும்பை பங்குச்சந்தையோ, அந்த பட்டய கணக்காளர்கள், இதை சான்றிதழ் அளித்தவர்கள், ஆடிட் பண்ணவங்க, இன்டர்னல் ஆடிட்டர்ஸ், அந்த போர்டு, அதுல இருக்கக்கூடிய இண்டிபெண்டன்ட் டைரக்டர்ஸ், அவங்களும் இதுக்கு வந்து ஒத்து போயிருக்காங்க. அவங்க நாலேஜ் எல்லாமே எப்படி இது நடந்திருக்குங்கிறது ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இருக்கலாம், நடக்காம நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பட் ஆனால் ரொம்ப குறைவு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாரையும் விட நம்மளும் அதுக்கு ஒரு பொறுப்பு, அதை மறந்துடக்கூடாது. என்னைக்கு அதை உணர்றோமோ நம்ம அடுத்து இந்த தவறை ரிப்பீட் பண்ண மாட்டோம், இன்னும் கவனமா இருப்போம். கண்ணுல விளக்கணையை விட்டுட்டு பாக்குறோம்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி பார்ப்போம். என்னைக்கு வந்து நம்ம பொறுப்பை கழட்டிட்டு பாசிங் த பக்குன்னு சொல்றோம், Sebi என்ன பண்ணுச்சு, போலீஸ்காரர் என்ன பண்றாரு. உதாரணம் சொல்றேன், இந்த நாட்டுல வந்து கொலை பண்ணக்கூடாது, திருடக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு.
ம்.
நடக்கக்கூடாது, தப்பு, எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. அதுக்கு ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தி அது தவறு நடந்தால் அதை வந்து அரெஸ்ட் பண்றதுக்கு போலீஸ் இருக்கு. அப்புறம் அந்த போலீஸ் அதை கொண்டு போய் கோர்ட்ல கொண்டு போய் அவங்க மேல நடவடிக்கிறதுக்கு கோர்ட் இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி கொலை நடந்துகிட்டு இருக்கு, கொலை நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
எப்படி சார் சட்டம் இருக்கையில ஒருத்தர் திருடுறாரு, எப்படி சார் இப்படி சட்டம் போலீஸ் என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, நிச்சயம் போலீஸ் நடவடிக்கை எடுக்கும், நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய வேகம் மட்டுப்பட்டிருக்கிறது அல்லது வேகம் பத்தலை அல்லது சட்டத்தினுடைய எஃபெக்டிவ்ஸ் பத்தலைன்னு வேணா நம்ம எடுத்துக்கலாம் சில சமயங்கள்ல.
ம்.
பட் அதெல்லாம் இருக்கிறதுனால மட்டும் இந்த தவறு நடக்க இது திரும்பவும் நடக்கும். நான் இப்பவும் சொல்றேன். அதனாலதான் உங்கள்ட்ட சொன்னேன், ரெமினிசன்ஸ் ஆஃப் ஸ்டாக் புரோக்கர்னு ஒரு புத்தகம், பழைய புத்தகம். அது நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்க பங்குச்சந்தையில நியூயார்க் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் என்ன மாதிரி தில்லுமுல்லுகள் நடந்ததுன்னு எழுதியிருக்காரு ஒருத்தர் புக்கு. அது இன்னைக்கு வரைக்கும் அதனுடைய டெக்னாலஜி மாறி இருக்கு.
ஓகே.
அன்னைக்கு வந்து மெதுவா பண்ணதை இன்னைக்கு வேகமா பண்றாங்க, அவ்வளவுதான்.
ம்.
அது என்னைக்குமே இருந்து கொண்டுதான் இருக்கும். அதை தடை செய்வதற்கும் அதை கண்டுபிடிப்பதற்கும் மாறுதல் வந்து சட்டத்திட்டங்கள் வந்துகிட்டே இருக்கும். நம்ம அதுல இருந்து நம்மளை வந்து சில சமயம் மாட்டிக்குவோம், நம்மளால தவிர்க்க முடியாது. பெரும்பாலும் அதுல இருந்து தப்பிக்கிறது நம்ம கையில இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சார், துரை இன்சூரன்ஸ் அட்வைசர்ங்கிற என்ன கேட்டிருக்காருன்னா, நம்ம நாட்டில் தான் இவ்வளோ விடுமுறைகளை நான் நினைக்கிறேன், யூஎஸ் மார்க்கெட்ல எல்லாம் பல செயல்பாடுகள் நடக்கும் பொழுது நம்ம மார்க்கெட் வந்து லீவா இருக்கு, நமது என்எஸ்சி பிஎஸ்சி விடுமுறைகளை இன்னும் குறைக்கலாமேன்னு போட்டிருக்காரு. நிறைய பேர் லைக் வேற போட்டிருக்காங்க. இன்னைக்கு வேற விடுமுறை தினம் தான்.
அதாவது முதலீட்டாளர்கள் வந்து நிறைய இழப்புகளை சந்திக்கும் பொழுது நம்ம வந்து ஒரு மாதிரியா நம்முடைய பிஹேவியர் இருக்கும். அல்லது நிறைய சம்பாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கும் பொழுது விடுமுறைகளை குறைக்கணும்னு நினைப்போம். எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, இப்ப பங்குச்சந்தை ஏற ஆரம்பிச்சிருக்கிறதா கருதுறாங்கன்னு நினைக்கிறேன். முதலீட்டாளர்கள் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பை ஏன் கெடுக்கிறீங்க, அதனால வந்து இன்னைக்கும் பங்குச்சந்தை வைக்கலாமேன்னு கேட்கறாங்க அப்படின்னு தெரியல. நீங்க பாத்தீங்கன்னா பதினாலு நாட்கள் விடுமுறை நம்முடைய நாட்டுல, பதினாலு நாட்கள் நடு விடுமுறை. பதினாலு நாட்கள்ங்கிறது மாசம் ஒரு முறைங்கிறது வந்து ஒண்ணு பெரிய ஒரு எண்ணிக்கையில சொல்ல முடியாது நம்ம. ஓகே, அமெரிக்காவிலும் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிறிஸ்துமஸா இருக்கட்டும், குட் ஃப்ரைடா இருக்கட்டும், அவங்களுடைய தேசிய தலைவர்களுடைய நினைவு தினங்களா இருக்கட்டும், பல நாட்கள் விடுமுறை இருக்கு, இல்லாம எல்லாம் இல்லை. அங்கேயும் பத்து நாட்கள் கிட்ட அல்லது அதுக்கு மேல் கூட இருக்கும்னு நான் நினைக்கிறேன். விடுமுறைகள் இருக்கு, இல்லாம இல்லை. ஓகே, என்ற இப்ப எண்ணிக்கை உடனடியாக என்று சொல்ல முடியல. பட் நிறைய விடுமுறைகள் இங்கு வருவதை நான் பார்த்திருக்கேன். நமக்கு அது தெரியுறது இல்லை, ஏன்னா அதை நம்ம ரொம்ப க்ளோஸா ட்ராக் பண்றது இல்லைங்கிறதுனால. ஓகே, குட் ஃப்ரைடே மாதிரி சில விஷயங்களை ட்ராக் பண்றதுனால நமக்கு தெரியுது. இன்னொரு விஷயத்தை நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். இந்தியா மாதிரி ஒரு secular nation, truly secular nation, அந்த மாதிரியான மக்கள், அந்த மாதிரியான நம்முடைய அரசாங்கங்கள் கடந்த காலங்களில் பல ஆண்டுகள் இருந்து வந்திருக்கும் பொழுது, பல மதங்கள் இருக்கும் பொழுது எல்லோரையும் மதிக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இருக்கு. உதாரணமாக இப்போ வந்து கிறிஸ்தவர்களுக்காக சில விடுமுறைகள், இஸ்லாமியர்களுக்காக சில விடுமுறைகள், இந்து பண்டிகைகளுக்காக சில விடுமுறைகள். அதே மாதிரி இது இது மூணு மட்டும் இல்ல மேஜர். இது இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஜெயின் அவங்களுக்காக ஒரு ஒரு விடுமுறை, சீக்ஸ் அவங்களுக்காக குரு கோவிந்த் சிங் அப்படின்னு சொல்லி அவருடைய ஒரு குருநானக் ஜெயந்தி, குருநானக் ஜெயந்தின்னு ஒன்று அவங்க அவங்களுக்காக ஒன்று ஒன்று இருக்கும். ஸோ இப்படி ஒவ்வொரு எல்லா எல்லாரையும் அரவணைத்து அவங்களுக்குள்ள தேவைகளை புரிந்து கொண்டு அதை மதித்து நடக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருப்பதனால இது ஓரளவுக்கு தவிர்க்க முடியாத விஷயமா இருக்கு. வேடிக்கையா நான் கூட சொல்லுவேன், நான் எங்களுடைய அலுவலகத்துல எங்களுக்கு சம்பந்தமில்லாத பண்டிகைகளுக்கெல்லாம் நாங்கள் வந்து விடுமுறை எடுத்துட்டு என்ஜாய் பண்றோம். ஆனால் நமக்கு சம்பந்தமான பொங்கல் அன்னைக்கு எங்களுக்கு ஆபீஸ் உண்டு, பொங்கல் அன்று பங்குச்சந்தை உண்டு.
ரொம்ப முக்கியமான நாட்கள் தமிழர்களுக்கு நமக்கு தென்னிந்தியாவில். ஆனால் உண்டு என்னன்னா, தேசிய பங்குச்சந்தையும் மும்பை பங்குச்சந்தையும் எப்படி விடுமுறை விடுகிறாங்கன்னா, இந்திய அளவுல வந்து பெரும்பான்மையாக எழுபத்தைந்து சதவீதத்துக்கு மேல உள்ள மக்களுக்கு கொண்டாடக்கூடிய எழுபத்தைந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட பாராமீட்டர் வச்சிருக்காங்க அந்த மாதிரியாகவும், அதே மாதிரி பல மாநிலங்கள் அதிகமான எண்ணிக்கையில் உள்ள மாநிலங்களில் கொண்டாடப்படக்கூடியதா இருக்கக்கூடிய இந்து பண்டிகைகள். மற்ற பண்டிகைகளுக்கு அது கிடையாது. மற்ற பண்டிகைகள் வந்து அந்த ரிலிஜியஸ் இதுல ஒன்னொன்னுக்கும் ஒரு அலாட்மெண்ட் கோட்டா மாதிரி பண்ணி பண்ணிடுறாங்க. பட் இது மாதிரி பண்ணி தான் பண்றாங்க. அதுல பொங்கல் அடிபட்டு போயிடுது. ஏன்னா பொங்கல் மிக குறைவான எண்ணிக்கையில் ஒப்பீட்டு அடிப்படையில கொண்டாடப்படுறதா அவங்களுடைய தகவல் இருக்கிறதுனால பண்றாங்க. அது மாதிரி தீபாவளி பாத்தீங்கன்னா, தீபாவளி அன்னைக்கு மறுநாள் எல்லாருக்கும் விடுமுறை இருக்கும். ஆனால் தீபாவளி அன்னைக்கு லட்சுமி பூஜைன்னு சொல்லி அன்னைக்கு மாலை ஒரு மணி நேரம் ட்ரேடிங் நடக்கும், ஆறரை மணியிலிருந்து ஏழரை மணி வரைக்கும்.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து நெடுநாட்களாக தெரிந்துதான் வைத்திருக்கிறார்கள். பட் சில இதுல வந்து நம்ம கவனிக்க வேண்டியது, முன்பு ஒரு பல ஆண்டுகளுக்கு முன்பு, ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன் நான் முதல் முறை பங்குச்சந்தைக்கு வந்த பொழுதெல்லாம் பாத்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் டயத்துல கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு மேல் தொடர்ந்து விடுமுறை இருக்கும். பங்குச்சந்தையே இருபதாம் தேதியிலிருந்து முப்பத்தோராம் தேதி நியூ இயர் முடிஞ்சு ரெண்டாம் தேதி தான் திறக்கும். அதுல இருந்து தான் நீங்க ரொம்ப மாறி வந்துட்டோம். ஏன்னா இன்டர்நேஷனல் மார்க்கெட் க்ளோஸ், நம்ம மார்க்கெட்டும் க்ளோஸ் கிறிஸ்துமஸுக்காக அப்படிங்கிற ஒரு காலகட்டம்லாம் இருந்ததெல்லாம் இருந்திருக்கு இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு. ஸோ அதுல இருந்து நம்ம மாறிட்டோம். எனக்கு தெரிந்து கொஞ்சம் இந்த மாதிரியான ஒரு கேப் இருக்கிறது நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நிதானித்து முதலீடு செய்வதற்கும் ஆராய்ச்சி செய்வதற்கும் தங்களை பாய்க்கப்படுத்திக் கொள் பழக்கப்படுத்திக் கொள்வதற்கு இந்த காலகட்டத்தை பயன்படுத்தணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
சக்தி மணிகண்டன் நேர் வந்து என்ஐஎஸ்எம் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட பரீட்சையெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
ஆமா
அதை பத்தி அப்பப்ப பேச முடியுமா அப்படிங்கிறதையும் கேட்டிருக்காருங்க சார்.
சார், நிச்சயம் இதை நம்ம பேசணும். இது ரொம்ப பயனுள்ள ஒரு ஆலோசனை அவர் கொடுத்திருக்காரு சக்தி மணிகண்டன், அவருக்கு நன்றி. என்னன்னா, National Institute of Securities Market N I S M India, இவங்களுடைய இணையதளத்தை போய் பார்த்தீங்கன்னா பல சர்டிபிகேட் கோர்சஸ் இருக்கு. இது வந்து எல்லாருக்கும் பயன்படும் சொல்ல முடியாது. அதனால இதை தனி ப்ரோக்ராமா நம்ம பண்ணணும், ஒரு நம்ம ஆலோசிச்சு பண்ணுவோம். இது மூன்று தரப்பினருக்கு பயன்படும். ஒன்று, இதை நான் ஒரு தொழிலா வியாபாரமா எடுத்துக்கிட்டு நான் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிற கூடியவர்களுக்கு, குடும்ப தலைவியா இருக்கலாம், இளைஞர்களா இருக்கலாம், கல்லூரியில் படிக்கிறவர்களா இருக்கலாம். நான் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரா நாளைக்கு நான் வரணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு ஒரு சர்டிபிகேட் கோர்ஸ் இருக்கு, அதை படிக்கலாம். அதே மாதிரி ஐஆர்டிஏல காப்பீட்டுக்கு ஒரு இன்னும் என்ஐஎஸ்எம் மட்டுமல்ல ஐஆர்டிஏல இருக்கு, இன்சூரன்ஸ் ரெகுலேட்டரி டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி இருக்காங்க இல்லையா, ரெகுலேஷன், அது அவங்களுடைய ஐஆர்டிஏனுடைய இதுல இருக்கு. ஸோ அந்த இதை நம்ம படிக்கலாம். இது வந்து என்னுடைய கேரியரா எடுத்துக்கிட்டு ஒரு பிசினஸா ஒரு தொழிலா பண்ண போறேன். ரெண்டாவது, இதை நான் கேரியரா எடுத்துக்கிட்டு வேலைக்கு போக போறேன்னு நினைக்கிறவங்களுக்கும் இருக்கு. Derivatives module, dealers module, currency module, commodity module இருக்கு. அது படித்தவர்களுக்கு அந்த துறையில் வேலை கிடைக்கும். அது மூன்றாவது, இது எனக்கு நாலேஜுக்காக மட்டும் நான் படிக்கிறேன் சார் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு. ஸோ மூன்று தரப்பட்டவர்கள் இருக்காங்க. மூன்று தரப்பட்டவர்களுக்கும் இதை நம்ம பிரித்து ஒரு நமக்கு நேரம் கிடைக்கும் பொழுது அவ்வப்பொழுதோ அல்லது வார கடைசியிலயோ ஏதோ ஒரு கட்டத்துல நம்ம வந்து ஒரு பரீட்சையை பற்றி அதனுடைய எப்படி அணுகணும், அது என்ன மாதிரி பண்ணணுங்கிறத சுருக்கமாக நம்ம சொல்ல முயற்சி செய்வோம். பெற்றோர்கள் அவங்க அவங்க பிள்ளைகளுக்கு குறிப்பாக காமர்ஸ் படிக்கிறவங்க, எம்பிஏ படிக்கிறவங்க தான் இல்லை, எல்லோருமே இந்த துறைக்குள் வரலாம் சொல்லி அதை அது அவங்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் நம்ம நேரம் கிடைக்கும் பொழுது நிச்சயமா அதை செய்வோம். இந்த ஆலோசனைக்கு நன்றி.
சார், வார இறுதியில் ஒரு புத்தகம் சொல்லுவீங்க நம்ம நேயர்களுக்காக. இந்த வாரம் என்ன சார் சொல்ல போறீங்க?
ரொம்ப ஒரு ஒரு அருமையான ஒரு புத்தகம், எந்த காலத்திலும் எந்த காலத்திற்கும் ஏற்ற ஒரு புத்தகம்னு இதை சொல்லலாம். முதலீட்டை பொறுத்தவரை மட்டுமல்ல, முதலீட்டை தாண்டியும் இதுல நிறைய லெசன்ஸ் இருக்கதான் நான் பார்க்கிறேன். ஏன்னா இது நேரடியாக பேலன்ஸ் ஷீட் அனலைஸ் பண்றது, ஆனுவல் ரிப்போர்ட்டை படிக்கிறது, அதன் அடிப்படையில் முதலீடு செய்யறது அப்படிங்கிறதையும் தாண்டி பங்குச்சந்தை எப்படி பிஹேவ் பண்ணுது, அது ஒரு ஆட்டு மந்தை போல் ஒரு ஹெர்ட் மைண்ட் செட்டுங்கிறது குறுகிய கால அடிப்படையில் எப்படி இருக்கு, நீண்ட கால அடிப்படையில் அதில் எப்படி லாபம் பார்க்கறது, இந்த குறுகிய கால அதீத ஏற்ற இறக்கங்களை பத்தி நம்ம கவலைப்படாமல், அதை பத்தி பயப்படாமல், அதை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு எப்படி அட்வான்டேஜா மாத்துறதுக்கு நம்முடைய பிஹேவியரை நம்ம எப்படி மாத்திக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் உள்ளடக்கிய ஒரு புத்தகம் இது. என்னுடைய ஆத்தர் வந்து நான் ரொம்ப பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு ஆத்தர் பல காரணங்களுக்காக, இந்த புத்தகத்திற்காக மட்டுமல்ல, இது எழுதிய விதத்திற்காக மட்டுமல்ல, அவர் ஆரம்பித்த அந்த மியூச்சுவல் ஃபண்ட் அந்த நிறுவனத்திற்காகவும். நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பராக் பரிக்.
ம்.
இந்த பராக் பரிக் அவருடைய இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா வந்து value investing and behavioural finance, insights into stock market reality, பங்குச்சந்தை குறித்த ஒரு உண்மையான புரிதல், அதை பத்தி உள்ள பார்க்கணும் அப்படிங்கிறது through behavioural finance and value investing. இதை பொறுத்து இதை இது இதன் அடிப்படையில் இந்த ஒரு கண்ணாடியை கொண்டு அதை பார்க்கிறார் அவரு. ஸோ இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு value investing and behavioural finance, insights into stock market realities அப்படிங்கிறது. கடைசியாக வெளியானது ரெண்டாயிரத்தி பதினேழு. அதுக்கு பிறகு அவங்க அதை அப்டேட் பண்ணல. பட் இது ஏன்னா அவர் அன்பார்ச்சுனேட்லி அவர் ஒரு விபத்தில் சிக்கி இறக்க இறந்து இறந்துட்டாரு. ஆனால் அவருடைய ஒரு கான்ட்ரிபியூஷன், ரொம்ப பெரிய கான்ட்ரிபியூஷன் நான் பார்க்கக்கூடியது ரெண்டு விஷயங்களை. ஒன்று, இந்த வேல்யூ இன்வெஸ்டிங் அண்ட் பிஹேவியரல் ஃபைனான்ஸ்ங்கிற இந்த புத்தகம். ஓகே, இந்த இது இது வந்து அவருடைய ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன் நான் பார்க்கிறேன். ஏன்னா இந்திய கான்டெக்ட்ல பிஹேவியரல் ஃபைனான்ஸ், ஏன்னா பிஹேவியரல் எக்கனாமிக்ஸ், பிஹேவியரல் ஃபைனான்ஸ், இது ரெண்டும் வந்து ஒரு இருபது ஆண்டு கால சப்ஜெக்ட், புது சமீப கால சப்ஜெக்ட், இது ரொம்ப பழமையானது கிடையாது. முன்பு இருந்தால் கூட இது ஒரு சப்ஜெக்டா ஒரு ஆராய்ச்சி பாடமாக பல்கலைக்கழகங்கள் எடுத்து படிக்கப்பட்டு ஆராய்ச்சி செய்யப்பட்டு இதன் அடிப்படையில் நோபல் பிரைஸ் வென்றவர்கள் வந்து Daniel Kahneman, thinking fast and slow அந்த புத்தகத்தினுடைய ஆத்தர், அவருடைய கூட எழுதினவர். அதே மாதிரி வந்து ரிச்சர்ட் டேலர் நட்ஜ் அப்படின்னு எழுதினாரு. இதெல்லாம் வந்து இந்த பிஹேவியரல் ஃபைனான்ஸ், பிஹேவியரல் எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிற ஒரு புது டாபிக்ல ஆராய்ச்சி செய்து ஆய்வு செய்து அதன் அடிப்படையில வந்து பல பரிசுகளை வென்ற ஒரு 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 சப்ஜெக்ட், ஒரு புத்தகம். அதுல இந்தியன் கான்டெக்ட்ல புத்தகங்கள் எதுவும் வந்ததாக எனக்கு நினைவில்லை, தெரியாது. அது அதுல வந்த ஒரே புத்தகம்னு சொல்லலாம். இதை இப்போ ஒரு சில புத்தகங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு அகாடமிக் சைட்ல. பட் இந்த புத்தகம் வந்து கட்டாயம் வந்து படிக்க வேண்டியது பராக் பரீக்கினுடையது. இரண்டாவது, இது வந்து அவருடைய முதல் கான்ட்ரிபியூஷன். ரெண்டாவது கான்ட்ரிபியூஷன் அவருடைய mutual fund P P F A S Parag Parikh அந்த மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கு இல்லையா, அந்த மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ரொம்ப ஒரு ஏன்னா அவர் அதை ஆரம்பிக்கும் பொழுது இன்னைக்கு வந்து Sebi பல விஷயங்களை வந்து ஸ்கின் இன் த கேம்னு சொல்லி அந்த மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜர்ஸ் அதனுடைய முன்னிலை முன்னணி ஊழியர்களுக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய போனஸில் ஒரு பகுதியை அந்த ஸ்கீம்லேயே இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கட்டாயமான சடங்குமுறைகள்லாம் கொண்டு வர்றதை நம்ம பார்த்தோம். அதெல்லாம் அவர் அன்னைக்கே கொண்டு வந்துட்டார். நம்ம நீங்க எதுல பணம் போடுறீங்களோ அதுல தான் நாங்களும் பணம் போடுறோம். ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க பணம் போடுவீங்கிறதுக்காக புதுசு புதுசா ஸ்கீம்ஸ் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்க மாட்டோம். எண்ணியே ஐந்து அல்லது ஆறு ஸ்கீம்ஸ் தான். ஒரு ஒரு ஈக்விட்டி ஃபண்டுனா ஒரு flexi flexi cap fund, tax சேவிங்னா அதுக்கு ஒரே ஒரு ஃபண்டு, ஹைபிரிட்னா ஒரே ஒரு ஹைபிரிட் ஃபண்டு, அசெட் அலோகேஷனுக்கு ஒன்று, ஆர்பிட்ரேஜுக்கு ஒன்று, லிக்விட் ஃபண்ட், இவ்வளவுதான். நினைச்சு நினைச்சு ஒரு ஐம்பது ஸ்கீம்ஸ் முப்பது ஸ்கீம்ஸ் இருக்க ஏஎம்சி எல்லாம் இருக்கு, அதுக்கிடையில இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி அதுல உறுதியாக இன்னைக்கு அவருடைய பிள்ளை எடுத்து அதை நடத்திட்டு இருக்காரு.
ம்.
ஸோ அஃப்கோர்ஸ் அது it's not a recommendation, இதுதான் நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னோ, இன்னும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் மாறி இருக்கலாம். நான் அந்த ஆத்தரை பத்தி நான் அவரை தனிப்பட்ட முறையில் சந்தித்திருக்கிறேன். இந்த புத்தகத்தை தமிழாக்கம் செய்யணுங்கிறது என்னுடைய ஆர்வம். அவருக்கு நான் அனுமதியும் பெற்றேன் ஓரலா, பட் அது அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல முடியல. ஸோ அந்த அடிப்படையில் இது வந்து நிச்சயமா ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம். எதுக்காகனா ஏன் இந்த பிஹேவியரல் ஃபைனான்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்குறாங்க பங்குச்சந்தையில் வெற்றி பெற என்ன சார் பண்ணணும்? ஆனுவல் ரிப்போர்ட் படிங்க, எல்லாரும் படிச்சிடலாம். ரேஷியோ அனாலிசிஸ் பண்ணுங்க, price to book, price earning, E P S என்ன, படிச்சிடலாம் எல்லாருமே. இப்போ எல்லாருமே ஆய்வு செய்து படித்த பிறகு அந்த தொழிலுக்கு எதிர்கால வளர்ச்சி எப்படி இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு முதலீடு செய்யணும். எல்லாருமே லாபம் சம்பாதிக்கணும்ல. ஏன் எல்லாரும் லாபம் சம்பாதிக்கிறது இல்லை? ஏன் ஒரு பங்கு ஒருத்தர் எழுபது ரூபாயில கான்பிடண்டா இன்வெஸ்ட் பண்றாரு, இன்னொருத்தர் நூறு ரூபாயில தான் இன்வெஸ்ட் பண்றாரு, முப்பது ரூபா கூட கொடுத்து அப்புறம் தான் அதிகமா வாங்குறாரு, எழுபது ரூபாய்க்கு வாங்கினவரோட அதிகமா வாங்குறாரு. ஏன் ஒருத்தர் அறுபது ரூபா வரும்னு காத்திருந்து காத்திருந்து வாங்காமே போயிடுறாரு? அப்ப இந்த பிஹேவியரல் பேட்டர்ன்ல எங்கேயோ ஏதோ இருக்கு. ஆனுவல் ரிப்போர்ட்டை தாண்டி, ஃபைனான்சியல் ரிப்போர்ட்ஸை தாண்டி நாம் நடந்து கொள்ளும் முறையிலையும் எங்கேயோ ஒரு ஃபிளா இருக்கு. அதை நம்ம எப்படி அட்வான்டேஜா மாத்திக்கிறது, அதை எப்படி கரெக்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வேல்யூ பேஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதையும் ஒன்னா சேர்த்து இந்த புத்தகத்துல கொடுத்திருக்காரு. எனக்கு தெரிஞ்சு தமிழ்ல வந்து பெரிய அளவுல இது ஒரு புத்தகமாக சின்ன சின்ன சாப்டர்ஸ், சின்ன சின்ன கட்டுரைகள் நிறைய பேர் எழுதியிருக்காங்க. யாரும் எழுதுனதில்லை அன்பார்ச்சுனேட். பட் ஆங்கிலத்தில் இந்த புத்தகம் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு புத்தகமாக நான் கருதுறேன்.
சிறப்புங்க சார். நீங்கள் நிறையா தகவல் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க சார் எங்கள் கூட.
ஆம்,
நிச்சயம் இந்த புத்தகத்தை வாங்கி நாங்கள் படிக்கிறோம்.
ம், நன்றி நன்றி.
Thank you so much sir. நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மேலும் Nanayam Vikatan YouTube சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.